அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது ஏன் சிறந்தது தெரியுமா? திருக்கோயிலில் தீபம் ஏற்றுவது மிகச் சிறந்த சக்தி வாய்ந்த பரிகாரமாகும். அதுவும் அதிகாலை, நண்பகல், உச்சி வேளை, அந்தி பொழுதில் ஏற்றப்படும் தீபங்களுக்கு மிகவும் விசேஷ சக்தி உண்டு. அதில் பல சூட்சும ரகசியங்கள் அடங்கியுள்ளன. கோயில்களில் இந்த வேளைகளில் ஏற்றப்படும் தீபம் உடனுக்குடன் துன்ப நிவர்த்தியை தரும். மிக கடுமையான பிரச்சனைகளுக்கு நல்ல சுத்தமான நெய்யை இறைவனின் கருவறையில் சுடர் விட்டு பிரகாசிக்கும் தூங்கா விளக்கில் சேர்த்து வந்தால் போதும். இப்படி தூங்கா விளக்கில் சுத்தமான பசு நெய் கொண்டு தீபம் ஏற்றி வர நாம் எண்ணிய காரியம் நிறைவேறுமாம். இத்தகைய தீபம் உடலில் இருந்து பிரியப்போகும் ஒரு ஜீவனின் நேரத்தையே தள்ளி போடும் அளவிற்கு சக்தி வாய்ந்ததாகும். ஆகவே பல ஆயிரம் செலவு செய்து பரிகாரங்கள் செய்வதை விட ஒரு நெய் தீபம் ஏற்றுவது பல மடங்கு பலன்களை பெற்றுத்தரும். அகல், எண்ணெய், திரி, சுடர் இவையெல்லாம் சேர்ந்ததே விளக்கு. நெய் விளக்கு ஏற்றும் இடத்தில் மகாலட்சுமி குடியிருப்பதாக ஐதீகம். எந்த கடவுளுக்கு தீபம் ஏற்றினாலும் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது சிறந்தது. அதற்கு காரணமும் உண்டு. அதாவது அகல் விளக்கு ஏழை ஒருவனால் ஐம்பூதங்களை மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் கொண்டு செய்யப்படுகிறது. அவன் களிமண்ணில் நீரை ஊற்றி சூரிய ஒளியில் காயவைத்து காற்றின் உதவி கொண்டு நெருப்பில் இட்டு ஒரு அழகான அகல் விளக்கை செய்கிறான். அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவதை அம்பாள் விரும்புகிறாள். திருக்கோயிலில் 5 தீபங்கள் ஏற்றினால் மன அமைதி பெறும். 7 தீபங்கள் ஏற்றினால் கல்வியில் மேன்மை அடைய முடியும். 9 தீபங்கள் ஏற்றினால் வியாபார அபிவிருத்தி அடையும். 11 தீபங்கள் ஏற்றினால் செல்வம் பெருகும். 18 தீபங்கள் ஏற்றினால் நவகிரக தோஷம் நிவர்த்தி அடையும். 21 தீபங்கள் ஏற்றினால் நோய்பிணி நிவர்த்தி ஆகும். 41 தீபங்கள் ஏற்றினால் வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு கிடைக்கும். 51 தீபங்கள் ஏற்றினால் திருமண தடை நீங்கும். 108 தீபங்கள் ஏற்றினால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். 508 தீபங்கள் ஏற்றினால் காரியத்தடை நீங்கும், வழக்குகளில் வெற்றி பெறும். 1008 தீபங்கள் ஏற்றினால் வீடு மனை ராஜயோகம் கிடைக்கும். அகல் விளக்கினை கொண்டு வீடுகளிலும் திருக்கோயில்களிலும் தீபங்கள் ஏற்றினால் திருமகள் அருளும் சகல சௌபாக்கியங்களும் காரிய சித்தியும் கிடைக்கும். ஓம் நமசிவாய. வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம்.